ஹாய், அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். காலையிலேயே டிஃபனுக்கு வந்து உளுந்த வடை செய்யலாங்கிறதுனால ஒரு உலக்கு உளுந்து எடுத்து ஊற வைக்க போகிறேன். கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்ச உடனே முத வேலையாக இந்த வேலை தான் இன்றைக்கி பார்த்துருக்கேன். ஒரு உலக்கு அளவு தலையை தட்டிட்டு போட்டாச்சு. வேணும்னா உங்களுக்கு கொஞ்சோண்டு அரிசி சேர்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ அரிசியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை, உருட்டு உளுந்து மட்டும் அப்படியே எடுத்து ஊற வைக்க போகிறேன். இதை நல்லா ஒரு 3 அலசு அலசிட்டு ஊற வச்சுக்கோ. 1 மணி நேரம் ஊறுனா போதும், அதுக்கு மேலே ஊறுனாலும் ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம வந்து அரைக்கையில் உள்ள பக்குவம் தான் நம்மளுக்கு எப்போவுமே முக்கியம். இந்த மாதிரி தண்ணி வந்து தொளிச்சு தொளிச்சு இது பண்ணோம்னாவே போதும். எப்போவுமே கையில் அள்ளிக்கிட்டு இந்த பாருங்கள், அந்த தொளிக்கிறல இதே மாதிரி தொளிச்சிங்கனாவே போதும். நம்ம மொதல் நாள் நைட்டு பலாரத்துக்கெல்லாம் வந்து தீபாவளி மறுநாள்னால் நைட்டு 10 மணி 11 மணிக்கு படுக்க போகையில் கூட ஊற வைக்கலாம் உளுந்த வடைக்கு மட்டும். அதில் ஒன்றுமே ஆகாது. ஆனால் அரைக்கிற பக்குவத்தில் தான் இருக்குது என்ன குடிக்கிறது குடிக்காதெல்லாம். ஆனால் அரைச்சி முடித்த உடனேயே வந்து வடை வந்து எவ்வளோ சீக்கிரம் போட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போட்டுருங்க. அப்படி போடாமல் லேட் பண்ண லேட் பண்ண தான் நம்மளுக்கு இதுவாகும். இதே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாவு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வருது பாருங்கள். இப்படி கையில் இழுத்து உருட்டி வடைக்கு தட்டுற மாதிரி தட்டையிலேயே நல்லா அளவுகோல வருது. இது மாதிரி இருக்கையிலே எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்து நல்லா ஒரு உரலை கழுவி எடுத்துட்டு, கல் உரலை சின்னமாக இருக்கும்ல, வீட்டில் வெறும் பூண்டு மிளகு சீரகம் தட்டுற கல் தான். இதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட போகிறேன். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதை ரெண்டையும் ஃப்ரெஷ்ஷாக நுணுக்கி எடுத்துருவோம் நல்லா. அதை கிரைண்டர்லேயே ஓலையிலேயே போட்டுட்டோம்னா வந்து மாவில் வந்து கருப்பாக தெரிகிற மாதிரி ரொம்ப இதுவாக இருக்கும். இது மாதிரி கடைசி அது பண்ணிட்டு நச்சு போட்டால் நல்லாயிருக்கும். பாருங்கள், உளுந்த மாவு அள்ளி எடுத்து வச்சுருக்கேன் எப்படி இருக்கணும். இப்போ நறுக்கி வச்சுருக்க 10 சின்ன வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்கிடுவோம். 2 பச்சை மிளகா நறுக்கியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து ஒரு 6-7 இலைக்கு தகுந்த மாதிரி பிச்சுட்டு அதையும் நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துருவோம். சின்ன வெங்காயம் நல்லா நைஸாக நறுக்கி நிறைய சேர்க்கையில் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம சாப்பிடையிலே நல்லா அவ்வளோ இதுவாக இருக்கும். நார்மலாக எல்லார் வீட்லேயும் சொல்கிறோம் அதே வடை தான் இன்றைக்கி சொல்கிறோம். சரி, வடையை சொல்கிறது சொல்கிறோம், யூடியூப்புக்கும் வீடியோ எடுக்கலாமேன்னு ஒரு வாக்கில் எடுத்தாச்சு. இப்போ இது கூட நுணுக்கி வச்சுருக்கிற மிளகு சீரகத்தையும் சேர்த்துருவோம். நீங்கள் காரம் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு மிளகா சேர்க்குறனால சேர்த்துக்கோங்க. காலையிலே டிஃபனுக்கு இது மாதிரி வடையோட அப்படி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். நான் வந்து வடைக்கு மாவரைக்கல உப்பு சேர்க்கலை, அதனால தனியாக தான் உப்பு இப்போ சேர்க்க போகிறேன். இது நைஸ் உப்புங்கிறதுனால நான் லேட்டாக சேர்த்துக்கலான்னு விட்டாச்சு. நீங்கள் கல் உப்பு சேர்க்குறவங்களா இருந்தால் அரைச்சி அள்ள போகிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி கூட கடைசியாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆட்டி அள்ளிக்கிறலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடுவோம். இங்கே பாருங்கள் எப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அந்த இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணோன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் தண்ணி பதம் வந்த மாதிரி இருக்கும், நம்ம ஏற்கனவே இருந்த அளவை விட.
இப்போ இதை வச்சுட்டு ஒரு பக்கத்து சட்டியை வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிடுவோம். எண்ணெய் அறதுக்கு விட கம்மியாக தான் நான் ஊற்றிருக்கேன் இன்றைக்கி. ஏன்னா ரொம்ப ஊற்றிட்டு இது என்ன வேணாமேங்கிறதுனால, தெரிச்சிருங்கிறதுனால. எப்போவுமே பலகாரம் பண்ணையில் எந்த பலகாரமாக இருந்தாலும் பண்ணுறதுக்கு முன்னாடி கரண்டியெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க, தண்ணி இல்லாமல். அதே மாதிரி பக்கத்தில் வடைக்குங்கிறதுனால ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் வந்து எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. அந்த எண்ணெயில் கையை நனைச்சி நனைச்சிக்கிட்டு இது மாதிரி கையிலையே வடை மாவு எடுத்து போட ஆரம்பிச்சிருவோம். எண்ணெய் சூடு ஏறின உடனே. கையில் போட தெரியாதவங்களாக இருந்தால் வாழை இலையோ இல்லை பிளாஸ்டிக் பேப்பரோ ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு இந்த வடை ஷேப்பில் நீங்கள் தட்டி வச்சுட்டு அதை அப்படியே குப்புற திருப்பினீங்கனாவே அழகாக எண்ணெயில் விழுந்துடும். எண்ணெயில் விழுகையில் கையை கொஞ்சம் தூரமாக வச்சுக்கிட்டு போடுங்க. ஒரு 4 பேர்லேருந்து 5 பேர் வரைக்கும் சாப்பிடலாம். இந்த ஒரு உலக்கு உளுந்தில் செஞ்சோம்னா ஒரு 12லேருந்து 15க்குள்ளார வரும் வடை. நம்ம கை போடுற சைஸை பொறுத்து, வடை போடுற அளவு பொறுத்து தான் வரும். இப்போ நாங்கள் இன்றைக்கி ஒரு 4 பேருக்காக மட்டும்தான் அது பண்ணுறோம் சேர்த்து, எங்களோட சேர்த்து. அதனால் இந்த அளவு சரியாக இருக்கும் எனக்கு. இது ஒவ்வொரு வடையும் போடையில் போடையில் போடுறதுக்கு முன்னாடி நான் வந்து எண்ணெயில் கையை தொட்டு தொட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வடை போடுவேன். அந்த கிண்ணத்தில் வச்சுருக்கிற எண்ணெயை தான் நான் தொட்டுட்டு போடுவேன். இங்கே நீங்கள் பாட்டுக்கு எண்ணெயை தொட்டு தொட்டுனோன்னே யாராவது எண்ணெய் சட்டிக்குள்ள கையை கையை விட்டுறாதீங்க தெரியாதவங்க. இப்போ லைட்டாக செவந்து வந்த உடனே இது மாதிரி திருப்பி விட்டுக்கிறணும். கரண்டி இருக்கிறத மட்டும் உள்ளே விடுறதுக்கு முன்னாடி எப்போவுமே கழுவிட்டு நல்லா தொடச்சிருங்க. எண்ணெய் லேசாக அதில் தண்ணி சத்து இருந்துச்சுனாலும் அந்த எண்ணெய்க்குள்ளே பட்டோன்னா படக்குன்னு வெடிக்கும். டக்குன்னு நம்மளையே அறியாமல் கை கண்ணு கண்ணில் பட்டுச்சுன்னா போச்சு. எப்படி செவந்து மொறு மொறுன்னு வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. ஒரே சேஃபாக இல்லை கையில் போடையில், ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுட்டு எல்லாத்தையும் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். வடையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. 5 வடையும் காலையிலே அப்படி பார்க்கையிலே சாப்பிட பசிக்க ஆரம்பிக்குது. அந்த சுற்றி இருக்கிற அந்த முறையெல்லாம் அடங்கிருச்சு பாருங்கள். அடங்கிருச்சுனாவே உள்ளெல்லாம் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதெல்லாம் ஒரு சின்ன டிப்ஸு தான் தெரியாதவங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. இதுக்கு வந்து நம்ம ஒரு குச்சி மாதிரி வச்சுக்கிட்டு எடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும் அந்த ஹோல்ல விட்டு எடுக்கையில். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அரிக்கரண்டியோ அரிதட்டோ வச்சு எடுத்துக்கலாம். கரண்டி சைஸ்லேயே இருக்கும்ல அரிதட்டு, அதையும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வைக்க ஆரம்பிக்கையிலே முன்னாடியே ஒரு பேப்பர் போட்டு அழகாக தட்டெல்லாம் எடுத்து வச்சு ரெடியாக வச்சுட்டு அரிதட்டு மேலே. இப்போ இதை எடுத்துட்டு அடுத்த சிப்டையும் போட ஆரம்பிச்சிடலாம் மிச்சம் இருக்கிற மாவுலையும்.
இன்றைக்கி வந்து எண்ணெயே குடிக்காம தான் வந்திருக்குது வடை நல்லா. சில நேரம் நம்மளுக்கு வந்து வடை கல் மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா லைட்டாக தண்ணி தெளித்து மறுபடியும் ஒரு வாட்டி அதை மாவை பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதே சில பேருக்கு என்னென்னா மாவு தண்ணியாக இருக்குது, நமக்கு வடை எடுத்து தட்டவே வரலைன்னு நினச்சிங்கன்னா பச்சரிசி மாவு, நம்ம இடியப்ப மாவு வச்சுருப்பீங்கள்ல, அது வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சோண்டு எடுத்து இதில் போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் அதுக்கப்புறம் 5லேருந்து 8 நிமிஷம் கழித்து நீங்கள் அதுக்கப்புறம் அந்த வடையை போட்டிங்கன்னா வடை நல்லா கிறிஸ்பியாக அப்படியே சூப்பராக வரும். நல்லா கையில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கேங்கிறதுனால ஃப்ரீயாக நம்ம வீடு வாசல் கழுவுறது, சாமி கும்பிட்றது, கோயிலுக்கு போகிறது, சமைக்கிறதுன்னு மட்டும் இருக்கும். இதே ஊராக இருந்துச்சுன்னா கிராமத்தில் அப்படியே இன்றைக்கி காலையிலேயே 8 மணிக்கெல்லாம் காலையில் சாப்பிட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே ஒரு கடகத்தில் சாணியெல்லாம் எடுத்துக்கிட்டு இதுக்கு காஞ்ச சாணியெல்லாம் அள்ளி போட்டு குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம வயலில் கொட்டுறதுக்கு நேரம் கிளம்பியிருப்போம். இங்கே எங்கவும் அந்த இதெல்லாம் கிடையாது. அது ஊரோடு எல்லாரும் போய் அவங்கவுங்க வயலில் கொட்டிட்டு வரையிலே சாமியை கும்பிட்டுட்டு வருவாங்க. சாயங்காலம் பொங்க வைப்பாங்க, நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நம்ம சுட்ட வடையெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஃபீல் தான் இப்போதைக்கு பண்ண முடியும். நல்லா வந்திருக்கு ஓரளவுக்கு சேப்பு. இந்த திருப்பி விடுற வடைக்கு பக்கத்தில் இருக்கிறது மட்டும்தான் வந்து கொஞ்சம் நீல வாக்கில் போயிடுச்சு, மற்ற வடையெல்லாம் ரவுண்டாக வந்துருச்சு. இதையும் எடுத்துருவோம். எடுக்கையிலேயே இது எண்ணெயை வந்து அப்படி கொஞ்சம் வடிகட்டின மாதிரி எடுத்துட்டோம்னா நமக்கு இங்கே கீழே வைக்கையில் அந்த பேப்பர்ல எல்லாம் ரொம்ப எண்ணெய் வடிஞ்சிருக்காது, வேஸ்ட்டாகவும் போகாது எண்ணெய். இன்றைக்கி பாருங்கள், இப்போ ரெண்டாவது தடவையும் எடுத்துகிட்டு அந்த எண்ணெய் ஊற்றின எண்ணெயெல்லாம் அப்படியே தான் இருக்குது. இப்போ இதையும் போட்டு எடுக்க ஆரம்பிச்சிருவோம். இதோட அவ்வளோதான், காலியாயிரும் மாவு. இது வரைக்கும் ஒரு 10 வடைக்கு போட்டிருக்கோம்ல, இன்னும் இதில் இருக்கிறது எத்தனை வடை வருதுன்னு பார்க்கலாம். இதுலேயும் ஆல்மோஸ்ட் ஒரு 5 வடை வந்துடும் போல். நான் எதிர்பார்த்ததை விட வந்து பரவாயில்ல, 15 வடைக்கு மேலே வந்துடுச்சு. இன்னுமே 2 வடை சுடுற அளவுக்கு கொஞ்சம் மாவு இருக்குது, அதை அப்புறம் சுட்டுக்கலாம். இதை எடுத்துட்டு எல்லா வடையும் சுட்டு எடுத்து வச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 18 வடைக்கு தகுந்த மாதிரி வந்துருந்துச்சு.
அந்த வெங்காயம்லாம் எப்படி செவந்து வந்திருக்குன்னு பாருங்கள். கருவேப்பிலையெல்லாம் அதில் போடையில கருவேப்பிலை வந்து முழுசாக போடாமல் எப்போவுமே நறுக்கி குட்டி குட்டியாக போட்டோம்னா தான் அப்படியே சாப்பிட்றலாம். இல்லைன்னா எல்லாம் எடுத்து வச்சுருவாங்க பெருசாக போட்டோம்னா. சில பேர் முழுசாக போடுறாங்க, எல்லாரும் சொல்லலை, 1-2 பேர் வந்து முழுசாக தான் போடுறாங்க. நாங்களாம் பிச்சை போட்டு நைஸாக போட்டுருவோம். அப்படியே இதை ஒரு தட்டில் ஒரு 3 பீஸ் வடையை எடுத்து வச்சு இன்றைக்கி வந்து கொத்தமல்லி சட்னி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். சேர்த்து சூப்பராக சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வடையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெயை குடிக்காமல் எப்படி சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா உள்ளெல்லாம் வெந்து வந்திருக்கு, வெளியிலெல்லாம் நல்லா செவந்தும் வந்திருக்கு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.